ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று இந்த varahi உன் வாழ்க்கையில் அடுத்தடுத்து நல்ல விஷயங்களை செய்து கொடுக்கப் போகின்றேன். ஏனென்றால் என் குழந்தைக்கு இந்த வருடமானது நல்லபடியாக முடிய வேண்டும் என்று ஆசைகள் நிறைய இருக்கின்றது. என் குழந்தைகளின் ஆசைகள் எல்லாம் நிறைவேறினால்தானே மகிழ்ச்சியாக இருக்கும். அதோடு இதுவரை தீர்வு கிடைக்காத எத்தனையோ பிரச்சனைகளை எல்லாம் நான் தீர்த்து வைக்கவும் போகின்றேன். உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் மெல்ல மெல்ல முடிவுக்கு வரத்தான் போகின்றது. உன்னுடைய கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீரத்தான் போகிறது. நீ எதிர்பார்த்தபடியே உனக்கு பண வரவும் உன்னுடைய நீ எதிர்பார்த்த வேலையும் அதிகமாக இருக்கப் போகிறது. நீ வேண்டியபடியே உன்னுடைய ஆசைகள் எல்லாம் நடக்கத்தான் போகின்றது. நான் உனக்கு அந்த பணத்தை கொடுக்கத்தான் போகின்றேன். நீ இப்பொழுது பணம் இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றாய் அல்லவா? உன் பணப்பிரச்சனையை தீர்ப்பதற்காகத்தான் நான் ஒருவரை அனுப்பி இருக்கின்றேன். அவர் மூலம்தான் உனக்கு பணமானது கிடைக்கப் போகிறது. யார் என்று நீ அடையாளத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் உனக்கு பணத்தினை கொடுத்து உதவுவது இந்த varahi கூட இருக்கலாம் அல்லவா? இன்றைய காலகட்டத்தில் இப்போது இருக்கின்ற சூழ்நிலையில் உனக்கு பண கஷ்டம் அதிகமாகவே இருக்கிறது. அந்த பணப்பிரச்சனை உனக்கு தீரும் வகையில் நான் ஒரு வழியை ஏற்படுத்தியிருக்கின்றேன். அந்த வழி உன்னுடைய பண பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்துவிடும். அதிலிருந்து தான் உனக்கு நிரந்தர வருமானமும் கிடைக்கப் போகிறது. இதற்கு பிறகு உன் பண பிரச்சனையை தீர்ப்பது இந்த வராகினுடைய பொறுப்பு. என் குழந்தைகளுக்காக நான் இன்று ஒரு வருடம் பணம் கொடுத்து அனுப்பி, ஒருவரிடம் பணம் கொடுத்து அனுப்பி இருக்கின்றேன். அவர் நிச்சயமாக உன்னை தேடி வருவார். அவர் யார் என்று அறிந்து கொண்டு அதை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். அது உனக்கான பணம் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. அதனை நீயாக சென்றாலும் சரி, இல்லை அவராகவே வந்து கொடுத்தாலும் சரி, நான் தான் உன் மனப்பிரச்சனையை தீர்க்கப் போகிறேன் என்பதை எப்பொழுதும் நீ மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். நீ எப்போது அந்த பணத்தினை வாங்குகிறாயோ அப்போது முதலே என்னுடைய ஆசீர்வாதம் உனக்கு பணம் மூலமாக கிடைத்து கொண்டே இருக்கும். உன்னுடைய கர்ம வினைகள் எல்லாம் நீங்க போகிறது. உன்னுடைய கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து பணமழையில் நீ நனையத்தான் போகின்றாய். உன்னுடைய பண பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள் எல்லாமே கூடிய விரைவில் நிவர்த்தியாகத்தான் போகின்றது. உனக்கு அதிகமாக கடன் இருக்கிறது என்று இனி நீ கவலைப்பட வேண்டாம். இனி உன் வாயிலிருந்து பணம் இல்லை என்ற சொல்லை சொல்லிவிடக்கூடாது. ஏனென்றால் பண பிரச்சனையை தீர்க்கத்தான் உன்னிடத்தில் நான் ஒருவரை அனுப்பியிருக்கிறேன் அல்லவா? இதுவெல்லாம் உன்னிடத்தில் கிடைத்த பிறகு இந்த varahi உன்னை நோக்கி வர வேண்டும் என்றால் இனி நான் சொல்வதைப் போல நீ செய்ய வேண்டும். உனக்கு இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும்.
உன்னுடைய தொழில் நீ எதிர்பார்த்ததை விட அதிகமாகத்தான் இருக்கப் போகிறது. உனக்கான லாபமானது பல மடங்கு அதிகமாக கிடைக்கப் போகிறது. உன்னுடைய வேலையில் நீ பதவி உயர்வு பெற்று கூடுதல் வருமானமும் கிடைக்கும்படி நீ மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். இதையெல்லாம் உன் varahi உன் வாழ்க்கையில் செய்துவிட்டேன் என்பதனை நீ மறந்து விடாதே. அதுவெல்லாம் கூடிய விரைவிலேயே உன் கைகளில் கிடைக்கும். நான் சொல்லதைப் போலவே நீ இந்த வருகின்ற மாசி மாதத்திற்குள்ளாகவே நடத்தி ஒரு பெரிய தொகையை ஒன்று கிடைக்கப் போகிறது. அதற்கான நல்ல செய்தியும் உன் காதுகளில் விழப்போகிறது. என் அன்பு குழந்தையே, உன் பண பிரச்சனை உனக்கு முற்றிலுமாக நீங்கிவிடும். பண கஷ்டம் என்பதே இனி உன் வாழ்க்கையில் இருக்கப் போவது கிடையாது. இந்த varahi உன் வாழ்க்கையில் வந்து உனக்கு நல்ல வழிகளையும் ஆரோக்கியமான வாழ்க்கையையும் கொடுக்கத்தான் போகின்றேன். இந்த வராகியின் துணையோடு நீ வெற்றி நடை போடத்தான் போகிறாய். இதுவரை உன்னுடைய வாழ்க்கையை சோதனைகளை அதிகமாகவும் கஷ்டங்கள் நிறைந்ததும் இருந்ததல்லவா? அப்போதெல்லாம் உன்னுடைய மனம் சஞ்சலப்பட்டு கொண்டே இருந்தது. அப்படி இருக்கக்கூடிய நிலையில் யார் நமக்கு இந்த இக்கட்டான நேரத்தில் உதவிகள் செய்வார்கள் என்று எல்லோரிடத்திலும் உதவிகளை கேட்டு யாருமே உதவி செய்யாத நிலையில்தான் என்னிடத்தில் வந்து நீ கதறி அழுதாய் அல்லவா? இனி உன்னுடைய துக்கமும் துயரமும் உன்னை விட்டு விலகப் போகிறது. வாழ்க்கையில் இனி முன்னேற்றத்தை தான் நீ காணப்போகிறாய். இதுவரை உன் வாழ்க்கையில் நடந்த கசப்பான சம்பவங்களை எல்லாம் நீ மறந்துவிடு. அதையெல்லாம் நீ ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு இனி உன் வாழ்க்கையில் என்ன செய்ய வேண்டுமோ அதை மட்டுமே நீ யோசித்து செய்ய வேண்டும். இதற்கு முன்பு உனக்கு வந்த பிரச்சனைகளுக்கு எல்லாம் யாரிடம் சொல்வது, யார் உனக்கு தீர்வினை கொடுப்பார்கள் என்று நீ அழுது கொண்டிருந்தாய் அல்லவா? அப்படிப்பட்ட சூழ்நிலையிலிருந்து நீ வெளியே வந்துவிடு. உன்னுடைய முகத்தை எப்போதும் புத்துணர்ச்சியுடன் வைத்துக்கொள். இந்த varahi உன்னோடு இருக்கும் வரை இனி உனக்கு எந்த ஒரு துன்பமும் இல்லை, எந்த ஒரு துயரமும் இல்லை, எந்த ஒரு பிரச்சனையும் உன்னை ஒரு நாளும் கஷ்டப்படுத்தி விடாது. உன்னுடைய மனம் புத்துணர்ச்சியாக இருந்தால்தான் உன்னுடைய முகமும் புத்துணர்ச்சியாக இருக்கும். உன்னுடைய முகத்தை நீ நேரடியாக கண்ணாடியில் சென்று பார். எவ்வளவு சோர்வாக எவ்வளவு கவலையாக இருக்கிறாய் என்பது உனக்கே தெரியும். வாழ்க்கையில் வெற்றியை நோக்கி பயணிக்கக்கூடிய நீ இப்படியெல்லாம் சோர்வாகவும் தளர்வாகவும் இருக்கக்கூடாது. தெய்வங்கள் உனக்கான ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்கும் பொழுது நீ உற்சாகத்துடன் அதை பெற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா? இங்கு இருக்கின்ற மனிதர்கள் எல்லோரும் வாழ்க்கைக்கான அர்த்தத்தைத்தான் தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் எப்படி வாழ்வது என்று தெரியாமல் இதையெல்லாம் கண்மூடித்தனமாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். வாழ்க்கைக்கான அர்த்தங்களை நான் வாழும் முறையிலேயே கண்டுபிடித்து கொள்ளலாம். நாம் வாழ்கின்ற வாழ்க்கையில் பிறருக்கு நன்மைகள் மட்டுமே செய்கிறோம். நம்மால் யாரும் துன்பப்படவில்லை என்றால், நம்மால் நிறைய பேர் பலனடைந்திருக்கிறார்கள் என்றால் அதுவே நம் வாழ்க்கைக்கான அர்த்தம். ஏனென்றால் நாம் ஒருவரின் மூலமாக எத்தனையோ பேர் தங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக வாழ்கிறார்கள் என்பது உனக்கான பெருமை அல்லவா? உன்னிடத்தில் இருக்கின்ற பணமோ செல்வமோ அல்லது கல்வியோ அதன் மூலம் யாருக்கு எந்த ஒரு பயனும் இல்லை என்றால் நீ வாழ்வதில் அர்த்தம் இல்லை.
ஆனால் அதுவே உன்னிடத்தில் இருக்கின்ற விஷயம் மற்றவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் பயன்படுத்துகிறது என்றால், அதனால் அவர்கள் மனமகிழ்ச்சியோடு இருக்கிறார்கள் என்றால் அதுதான் உன் வாழ்க்கைக்கான அர்த்தம் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவருக்கொருவர் சார்ந்து வாழ்வதுதான் இந்த பூமியின் தத்துவம் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். யாரையும் சாராமல் இந்த பூமியில் தனியாக வாழ்ந்துவிட முடியாது. உயிரற்ற பொருள்களான தண்ணீர், இரவு காற்றும் இல்லை என்றால் இந்த பூமியில் யாரும் உயிர் வாழ்ந்துவிட முடியாது. அதுபோலத்தான் உன்னுடைய வாழ்க்கையில் நம்பிக்கையும் எந்த நிலை வந்தாலும் மீண்டும் வந்து விடுவோம் என்ற நேர்மறையான எண்ணங்களும் எப்போதும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த பதிவை கேட்பதற்கு நிச்சயமாக ஒரு காரணம் இருக்கிறது. அது என்ன தெரியுமா? உன்னுடைய வாழ்க்கையின் பார்வை மிக மிக குறுகலாக இருக்க வேண்டுமானால் இந்த பிறவியின் பலனை நீ அடைய வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனை பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் அது வெள்ளம் உன்னுடைய தூய மனதை ஒருபொழுதும் பாதிக்காது. இருக்கும் எல்லோருடைய பாதையிலும் பூக்கள் இருக்கும் என்று சொல்லிவிட முடியாதல்லவா? ஏனென்றால் ஒருவர் வாழ்க்கையை கடந்து வரும்போது கரடு முரடான பாதைகளை எல்லாம் கடந்துதான் ஆக வேண்டும். உன்னை இந்த varahi நிறத்தில் சுமந்து கொண்டிருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, உன்னை இந்த varahi என்னுடைய இதயத்தில் வைத்திருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொடுக்க வேண்டியது என்னுடைய தலையாய கடமையாக இருக்கிறது. அதனால் இந்த varahi சொல்லும் வார்த்தைகளை நீ நம்பிக்கையோடு பின்பற்று. நீ எதையெல்லாம் இதுவரை இழந்திருக்கின்றாயோ அதையெல்லாம் நிச்சயமாக மீட்டு கொண்டு வந்து விடுவாய். அது மட்டுமல்ல, தவறான புரிதலினால் உன்னை விட்டு விலகிச் சென்ற உன்னுடைய உறவுகள் மீண்டும் உன்னை தேடி வரத்தான் போகின்றார்கள். நீ வேண்டியது எல்லாம் உனக்கு நிறைவேறுவதற்கு இன்னும் சில நாட்கள் மட்டுமே இருக்கிறது. இன்னும் சில நாட்களில் அந்த நல்ல செய்தியை நீ கேட்கத்தான் போகிறாய். உன் வாழ்க்கையில் நல்ல வழியானது பிறக்கத்தான் போகிறது. இந்த varahi தொடர்ச்சியாக இனி மகிழ்ச்சியான செய்திகளைத்தான் உன் வாழ்க்கையில் நடத்தி காட்டப் போகிறேன். அதனால் நீ எதற்காகவும் உன்னுடைய கண்களை கலங்க வைக்காதே. நீ மகிழ்ச்சியாகவே இரு. அதுவே இந்த வாழ்க்கையில் இந்த varahiக்கு போதும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.